நிச்சயமாக, நல்லா சொல்லுங்க, நிச்சயமாக, நல்லா சொல்லுங்க, நிச்சயமாக தேவன் உனக்கு சொன்னதை செய்வார். நிச்சயமாக வசனம் இப்படியாக சொல்ற ஆதியாகமம் புத்தகம் பதினேழாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். அப்பொழுது தேவன் உன் மனைவியாகிய சாராள் நிச்சயமாய் உனக்கு ஒரு குமாரனை பெறுவாள். யாரு நிச்சயமாக செய்வேன்னு சொல்றாரு? பொய்யுரையாதவர். சொல்லுங்க, யார் சொல்றா? பொய்யுரையாத தேவன் சொல்கிறார், நிச்சயமாக ஆபிரகாமே உனக்கு நான் சொன்னதை செய்தே முடிப்பேன். ஹல்லேலூயா. சர்வ வல்லமை உள்ள தேவன். சொல்லுங்க, சர்வத்தையும் செய்ய வல்லமை உள்ள தேவன். அவரால் ஆகாத காரியம் ஒன்றுமே இல்ல. ஹல்லேலூயா. நல்லா சொல்லுங்க. அவர் சொல்றாரு, பயப்படாத, நிச்சயமாக நீ நிச்சயமற்றவனாக நிற்கிற. என்ன சொல்றான் தெரியுமா ஆபிரகாம்? ஆண்டவரே உமக்கு முன்பாக இஸ்மவேல் பிழைப்பானாக. உமக்கு முன்பாக இஸ்மவேல் பிழைப்பானாக. அவர் சொல்றார், நிச்சயமற்றவனா இராத. நான் சொல்றேன், இந்த மாதம் இயேசுவின் நாமத்தினால உங்களுக்கு நியமிக்கப்பட்டவைகளை குறித்து நிச்சயமற்றவர்களாய் நீங்கள் இருப்பீர்களாக இருந்தா தேவன் சொல்றாரு, நிச்சயத்துக்குள்ளவா, நான் சகலத்தையும் செய்ய வல்லமை உள்ள தேவன். ஹல்லேலூயா. ஆபிரகாமுக்கு ஒரு நிச்சயமற்ற தல் ஹல்லேலூயா சூழ்நிலை, நிச்சயமற்றவனாக இருக்கிறான். ஆண்டவரே, நான் சொல்றேன், இந்த காலை வேளை இந்த மாதம் தேவன் தாம் சொன்னதை செய்ய வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஆண்டவர் சொன்னார், ஆபிரகாமே நிச்சயமாய் நீ அறிந்து கொள், நான் சாராளை கொண்டு உனக்கு ஒரு குமாரனை, சொல்லுங்க வாயை திறந்து, உனக்கு தேவன் சொன்னது சொன்னபடியே நடக்கும். சொல்லுங்க. ஆதியாகம புத்தகம் பதினேழாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம் சொல்லுது, அப்பொழுது தேவன் உன் மனைவியாகிய சாராள், அதுதான் சொல்றது.
சாராள் நிச்சயமாய்
ஹல்லேலூயா. இது ஒரு புதிய வழி சொல்லுங்க. இந்த புதிய வழியில தேவன் புதிய விதமாய் உன்னை சந்திப்பார். புதிய காரியங்களை தேவன் நிச்சயமாக. இருபத்தி ஒன்று ஒன்னு ரெண்டு சொல்லுது, கர்த்தர் தாம் சொல்லியிருந்தபடியே சாராள் மேல என்ன செய்தாரா? கடாட்சமானார். அப்பொழுது கர்த்தர் உரைத்த வாக்கு என்ன செய்தான்? நிறைவேறிட்டான். சொல்லுங்க, நிச்சயமாக தேவன் உனக்கு ஒன்று சொல்லி இருந்தா அதை நிச்சயமாக செய்தே. சொல்லுங்க, பயப்படாதீங்க. ஹல்லேலூயா. நிச்சயமாக தேவன் சொன்னதை தேவன் செய்ய வல்லமை. குறித்த காலத்துல ஆதியாகமம் பதினேழு இருபத்தி ஒன்று இப்படியாக சொல்லுது, வருகிற வருஷத்திலே குறித்த காலத்திலே சாராள் பெறப்பேகுற.
வருகிற
நல்லா சொல்லுங்க, குறித்த காலத்துல தேவன் உங்களுக்கு நிச்சயம் பண்ணவைகளை நிச்சயமாக கொடுப்பார்.
ஆமென்.
சொல்ல இல்ல ஒருத்தர் நல்லா கவனிங்க. குறித்த காலத்துல தேவன் நிச்சயம் பண்ணதை நிச்சயமாக உங்களுக்கு கொடுப்பாரு.
ஆமென்.
தேவன் ஒரு காலத்தை குறித்து வைத்திருக்கிறார். அந்த காலத்துல அவர் நிச்சயம் பண்ணினதை, நியமித்ததை நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில கொண்டு வருவார். அது உங்களை பொறுத்ததல்ல, உங்கள் சரீர அளவை பொறுத்ததல்ல, உங்கள் அறிவின் ஆற்றலை பொறுத்ததல்ல, அல்லது நம்முடைய அந்தஸ்தை பொறுத்ததல்ல. நம்முடையது எல்லாமே மரித்து போயிருந்தாலும் அவர் சொன்னதை நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில செய்து முடிப்பார். ஹல்லேலூயா. சொல்லுங்க, இந்த மாதம் அதை என் கண்கள் காணும். இந்த மாதம் தேவன் எவைகளை எனக்கென்று நிச்சயம் பண்ணினாரோ அவைகளை நிச்சயமாய் நான் பெற்றுக்கொள்வேன். பின்னுக்கு வாங்க. இந்த மாதம் தேவன் எவைகளை எனக்கென்று நிச்சயம் பண்ணினாரோ அவைகளை நிச்சயமாய் நான் பெறுவேன். ஹல்லேலூயா. நான் சொல்ற மனதனால தடுக்க முடியாது, சூழ்நிலையால தடுக்க முடியாது. நான் சொல்லுகிறேன், ஆபிரகாமே, நீனே நினைத்தால் கூட அதை தடுக்க முடியாது. சாராளே, நீனே நீ இல்லை என்று சொன்னால் கூட தேவன் உனக்காய் நிச்சயம் பண்ணியதை நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்வாய். சாராள் நினைச்சா இனி என்ன செய்யாது, இனி புள்ள.
பெறாது.
ஹல்லேலூயா. தேவன் உங்களுக்காய் நிச்சயம் பண்ணினதை பெற்றுக்கொள்வதற்கு உங்களுடைய பலன் அல்ல, அவருடைய பலன் போதுமானது. சொல்லுங்க, அவருடைய பலன், அவருடைய பலன் போதுமானது. அவர் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் அவர் சொன்னதை செய்து முடிக்க வல்லவராய் இருக்கிறார். எத்தனை பேர் நம்புறீங்க?